ரஜினி சாரோட மார்க்கெட்டுக்கு என்ன செலவழிக்கணுமோ அது. அண்ணாமலை எடுத்த போது சரி, முத்துவுல
நீங்க
ரஜினி சாரும் சூப்பர் ஸ்டார் ஆனப்புறம் படம் பண்ணலையே, அந்த இமேஜ் தனக்கு மேல போச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் அது ரஜினி சார் படமாவும் இருக்காது, அவர் படமாவும் இருக்காது. சாமியெல்லாம் எடுக்கும்போது வெச்சக்கண் வாங்காம தான் அந்த படத்தை பார்த்தாரு. இல்ல, அபூர்வ ராகங்கள்ல வந்து கமல் நடந்து போயிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி திட்டும்போது கமல் அடிச்சுடுவாரு. சம்பளங்கள்னு பெருசா அவர் வந்து இந்த படம் சக்சஸ் ஆயிட்டா ஓகே இவ்வளவு ஜாஸ்தி, அது சக்சஸ் ஆயிட்டா அப்படி இல்லையேங்க. சிகரெட் இது ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது.
சொல்லியிருக்கீங்களா என்னைக்காவது அப்பா விடுங்கன்னு சொல்லிட்டு?
அப்ப தெரியாதுங்க எனக்கு. அவருக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வருது. மறுபடியும் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை வேணும்னா நீங்க you have to quit smoking. அந்த டாக்டருக்கு முன்னாடி முடிவு பண்ணிட்டார், ஓகே நான் இனிமே தொட மாட்டேன் அதன்ட்டு. தெய்வத்தாயில எம்ஜிஆர் அவர்களுக்கு வசனம் எழுதுற வாய்ப்பு கிடைச்சு கூட நான் அதுல ஃபிட் ஆகல அப்படின்னு தான் அவர் வந்து.
வசனம் எழு
தெறிக்க விடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
அவர் இல்லாம எப்படி நம்ம இருக்க போறோம்? முதல்ல ரொம்ப ஒரு டிப்ரெஷன் தான் இருந்தது. விமர்சனம் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் தான் பண்ணும், கோவம் வந்துடும். அவர் மேல வைக்கிற ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்.
வணக்கம்.
வணக்கம்.
கேபி சார் அப்படின்றவர் வந்து ஒரு இயக்குனர் சிகரம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அவர் இல்லாத அந்த ஒரு பதினோரு வருடம் என்ன மாதிரி உணர்வு உங்க லைஃப்ல கொடுத்துருக்கு?
ம். அவர் கொஞ்சம் உடம்பு தளர்ச்சியான போதுவே எங்களுக்கு அந்த ஒரு ஃபீலிங் வந்துடுது, அவர் இல்லாம எப்படி நம்ம இருக்க போறோம் அப்படிங்கிறது. ஆனா அவர் அப்ப ரொம்ப டயர்டாவும் இதுவும் பார்த்த பொழுது பெட்டர் அவர் அந்த ராஜா மாதிரி இருந்த அந்த ஒரு பீரியடை நம்ம மறக்கக்கூடாது. ஸோ அதனால அது எதுக்குமே நாங்கள் தயாராகிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பட் அவர் இல்லாத போது முதல்ல ரொம்ப ஒரு டிப்ரெஷன் தான் இருந்தது. எதுவுமே வேண்டாம், சினிமா எடுக்க வேண்டாம், எதுவுமே வேண்டாம், எதுக்கு இந்த சினிமா, அது மாதிரியெல்லாம் ஏன்னோ ரொம்ப நெகட்டிவ் தாட்ஸ் டெஃபினட்டாக இருந்தது. அம்மாவும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அந்த பீரியட்ல. ஏன்னா அப்பாவும் அம்மாவும் ஒரு கிட்டத்தட்ட நான் ஐம்பத்தஞ்சு வருடங்கள் சேர்ந்து இருந்தப்போ அம்மா வந்து she's so much emotionally depend on him. So அவங்க இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து அம்மாவால் கண்டிப்பாக வாழ முடியாதுன்னு எங்களுக்கெல்லாமே தெரியும். நான் அம்மா இங்கே இதே வீட்டில் கீழே உட்காந்துருக்கும் போது she used to say, தோ வேட் அப்பா வேட்டி கட்டின்னு அப்படி போகிற மாதிரி இருக்கு இப்படிலாம் she used to have that hallucinations. அதனால எங்களுக்கு வந்து அம்மாவை பார்த்துக்கிறதுல இந்த அப்பா இல்லைங்கிற ஒரு அந்த ஒரு டிப்ரெஷன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிது. ஏன்னா அம்மாவை கரெக்டாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு எனக்கும் என் தம்பிக்கும் ஒரு மிகப்பெரிய கடமையா போச்சு அது. அண்ட் எவ்ரி இயர் அவரை பத்தின ஒரு நினைவு நான் கொண்டாடுறாங்க எல்லாரும். ஜூலை நைன்த் அவரோட பர்த்டே ஆகட்டும், டுவெண்ட்டி தேர்ட் டிசம்பர் அவர் இறந்து போன தினமாகட்டும், டெலிவிஷன் சேனல்ஸ்ல அவரை பத்தின வீடியோ பைட்ஸ் போட்டு, கிளிப்ஸ் போட்டு, ஒரு சின்ன டாக்யூ ஃபீலிங் கொடுத்து இதெல்லாம் பண்ணும்பொழுது சரி உலகமே அவரை கொண்டாடுறது.
டிசம்பர்ல.
ஸோ அவரோட டெத்துங்கிறது இனிமே ஒரு செலிப்ரேஷன் தான். ஸோ அதனால அண்ட் அவர் பண்ணின அந்த அந்த ஒர்க் இருக்கு பாருங்க, அந்த வால்யூம் ஆஃப் ஒர்க்கு, அது வந்து என்னைக்குமே அவர் பேரை சொல்ல போகிறது. ஸோ நம்ம வந்து இனிமே இந்த வருத்தப்படுற சூழ்நிலையிலேருந்து அடுத்த சூழ்நிலைக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்பாங்கிறது ஒரு செலிப்ரேஷனுக்கான ஒரு பெயரா நாங்க இப்ப எடுத்துக்கிறோம்.
அவருடைய படங்கள் எப்பவுமே பெரும்பாலும் தொடக்கத்திலிருந்து இறுதி வரைக்குமே வந்து எளிய மக்கள், சாமானிய மக்களுடைய கதைகள தான் தொடர்ந்து முக்காவாசி படங்களா பண்ணியிருக்காங்க.
ஆமா. ம்.
லோ பட்ஜெட் படங்கள் தான் முக்காவாசி இயக்கியிருக்காங்க சார்.
ம்.
அதுக்கான காரணம் என்ன? இறுதி வரைக்கும் அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்களே.
அவருக்கு தெரிஞ்ச சூழ்நிலை, அவர் இருந்த சூழ்நிலை, வாழ்ந்த சூழ்நிலை, பார்க்குற சூழ்நிலை, இதை வச்சு பண்ணும்பொழுது அது மிடில் கிளாஸு, அப்புறம் அந்த மாதிரி எளிய மக்களுடைய ஒரு பிரச்சனைகளை எடுத்து சொல்லியிருக்கலாம்.
ம். பிரச்சனைகள்.
அண்ட் அவங்க குடும்ப சூழ்நிலையிலேருந்து வரும்பொழுது என்ன இஷ்யூஸ் நம்ம பேச முடியும் அப்படிங்கிறது. ஸோ அதை மீறி ஒரு எஸ்கேபிஸ்ட் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு போன்றதுங்கிறது அவருக்கு ஆரம்பத்துலேருந்தே அவருக்கு அதில் ஈடுபாடு இல்லை, ஈடுபாடே இல்லை
அ இன்ட்ரெஸ்ட் இல்லீங்களா? ஏன்னா நாங்க யோ யோசிச்சிருக்கோம். சார் என்னைக்காவது வந்து ஒரு ஒரு ஃபேண்டஸி மாரி படங்கள், கமர்ஷியல் படங்கள் பண்ணது.
இல்லை
ஆனா இன்ட்ரெஸ்ட் இருந்ததே கிடையாது அவருக்கு.
இன்ட்ரெஸ்ட் அவருக்கு அந்த மாதிரி இருந்ததில்ல. ஃபர்ஸ்ட் படம் நீர்க்குமிழியே is about கேன்சர் டெர்மினேட்.
அந்த மாரி ஒரு டைட்டில் வைப்பாங்களா மொத நீர்க்குமிழின்னு சொல்லி.
ஆமா ஆமா, டெர்மினல் பேஷண்ட்டை பத்தி அது.
பேசிட்டு.
ஸோ ஒரு சோகத்திலேயே அவன் எவ்வளவு ஹாப்பியா தன்னை சுத்தி இருக்கிறவங்கள வச்சுக்கிறாங்கிறது கதை. ஸோ அது மாதிரி அவர் தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தாங்க பண்ணுவார். ஒரு ஈவன் ஸ்டண்ட்டு கூட அவர் படத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்காது.
உண்ம, உண்ம.
ஏன்னா அவருக்கும் அந்த உலகத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அவர் நினைக்கிறதுனால ஸ்டண்ட்டு சீன்ஸே கன்சியூம் பண்ண மாட்டார். அப்படியே அதை காட்டுறதா இருந்தா கூட அதோட இம்பேக்டா என்ன இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அபூர்வ ராகங்கள்ல வந்து கமல் நடந்து போயிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி திட்டும்போது கமல் அடிச்சுடுவார். ஸோ அதை வந்து அவர் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லேயும் அவர் அடிச்சு விழுந்து கிடந்த இதுலேயுமா சவுண்டை போட்டு காமிச்சிடும். It doesn't want even to show. அதுல ஒரு கன்விக்ஷன் இல்லை காட்ட மாட்டேன்னு நினைச்சாரா, இல்லைன்னா அது ஒரு நுவன்ஸா அதை வந்து அப்படி காட்டினாரான்னு தெரியல. ஸோ எது ஒரு ரியல் லைஃப்லேருந்து அப்பாற்பட்டு இருக்கிறத அவர் கொஞ்சம் அப்படி விரும்பலை. More so this commercial type of films. அவர் அதை பார்ப்பார். சி தயாரிச்சிருக்கிறோம் நாங்கள். இப்போ சாமியெல்லாம் எடுக்கும்போது வெச்சக்கண் வாங்காம தான் அந்த படத்தை பார்த்தாரு.
அதான் கரெக்ட்.
And he was very quick to say இது ரொ சூப்பர் ஹிட் ஆகும்னு சொல்லிட்டு விக்ரமுக்கும் சரி ஹரிக்கும் சரி ரொம்ப சந்தோஷமா தன்னோட அ அப்ரிசியேஷன சொன்னாரு. அது அது வேற. இந்த படத்துக்குள்ள போனா அத எப்படி ரசிக்கணுங்கிறது போறாரு. பட் இப்ப நான் என்னால அந்த மாரி எடுக்க முடியுமா? அப்படின்னா அது அது கஷ்டம். அந்த மாரி என்டர்டெயின்மென்ட்க்கு நான் போமாட்டேன். அப்படி அதனால தானே இப்போ ஒரு தெய்வத்தாயில எம்ஜிஆர் அவர்களுக்கு அ வசனம் எழுதுற வாய்ப்பு கிடைச்சு கூட, அந்த மாதிரி அந்த சீனுக்கு ஃபிட் ஆகாம எம்ஜிஆரோட இமேஜுக்கு எழுதுற வசனங்கள், அது ப்ரூவ் பட்டிருக்கு.
வசனம் எழு
அது வ- பேர்ல நம்ம தப்பு சொல்ல முடியாது. அது நான் அதுல ஃபிட் ஆகல அப்படின்னு தான் அவர் வந்து அந்த மாரி வேணாம். அதே மாரி அ சிவாஜி அவர்களும் எதிரொலியில அவர வந்து ஒரு குற்றவாளியா, அதான் அவருக்கு அந்த சேலஞ்ச் புடிச்சுது.
எதிரொலி ஒரு படம் மட்டும் பண்ணியிருக்காரு.
எல்லாரும் இவ்வளவு பிரைஸ் பண்ற ஒரு சிவாஜி சாருக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு ரோல் கொடுத்தா என்னன்னு, அப்படி ஒரு ரோல் ஒரு நடிக்கிறதுக்கும் ஒரு வேற மாதிரி வாய்ப்பு கிடைக்கும்ல.
உண்ம, உண்ம.
ஆனா ஜனங்க அதை ஒத்துக்கலையே. ஸோ அதனால அவருக்கு புரிஞ்சுட்டு இந்த இமேஜுக்கு தான் எழுத முடியாது அப்படின்னு. ஸோ அந்த ரெண்டு படமுமே அவரு அதுக்கப்புறம் அவர் he never went with big stars, image உள்ள ஸ்டார்ஸோட.
Correct. தொடக்கத்துல மட்டும் ஜெமினி சாரோட தொடர்ந்து படங்கள் பண்ணாங்க.
ஆமா, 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 ஃபுல்லா.
அதுக்கப்புறமா ஃபுல்லா புதுமுகங்கள் வந்துட்டாங்க.
ஆமா. ஜெமினி சார் வந்து பொறுத்த வரைக்கும் அவர் குடும்ப அ, குடும்ப ரோல்ஸ் பண்ணியவர் தானே.
கதைகள் தான் நெறைய ஆமா, நெறைய ஆமா.
அவருக்கு டி- வித்தியாசமா ரோல்ஸ் எல்லாம் கொடுத்து அது பண்ணார்.
இப்ப நீங்க
ரஜினி சாரும் ஒ- ஒரு லெவலுக்கு மேல சூப்பர் ஸ்டார் ஆனப்புறம் படம் பண்ணலையே அவரோட.
தில்லுமுல்லுக்கு அப்புறம் பண்ணவே இல்ல அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு.
ஏன்னா அந்த இமேஜ் தனக்கு மேல போச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம்.
அதுதான் காரணமா? ரஜினி சாரோட இமேஜ் அதிகமானா தான் சார் வந்து
ஆமா, ஆமா. அதுக்கப்புறம் என்ன, அப்புறம் அது ரஜினி சார் படமாவும் இருக்காது, அவர் படமாவும் இருக்காதுங்கிற ஒரு பயம் தானே. அதுதான்.
ஏன்னா கவிதாலயால தொடர்ந்து நெறைய படங்கள் தயாரிச்சு ரஜினி சார வச்சு தான்.
ஆமா, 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 ஆமா.
அதுக்கப்புறம் நெறைய படங்கள் குசேலன் வரைக்கும் தயாரிச்சிருக்கீங்க. ஆனா கேபி சார் வந்து அதுக்கப்புறம் இயக்கல. தில்லுமுல்லுக்கு அப்புறமா.
இயற்கை. ஆமா. ஏன்னா அந்த ஆரம்ப க- கட்டத்துல அவரை மோல்டு பண்றதுக்கு நிறைய படங்கள் பண்ணியாச்சு. அ- ஒரு ஸ்டேஜுக்கு மேல okay Rajini independent big super star. So அவரோட இமேஜுக்கு பண்றதுங்கிறது இவரோட கிரியேட்டிவிட்டி அடிபடும். அப்புறம் அவருக்கும் அது பண்ற ஜஸ்டிஸ் இல்லை இல்லையா? ஒருத்தரை உருவாக்கி அந்த தூரம் வச்சுட்டு அப்புறம் அ- அவருக்கும் சரியா படம் பண்ணலன்னா, இன்ஃபேக்ட் மூணு சொல்லலாம். ஒன்று வந்து படம் அவர் ஆனஸ்டா அவருடைய டோட்டல் கன்விக்ஷன்ல படம் வரணும். அதுல வந்து ஒரு நோ பொய்யாவோ எதுவோ ஃபால்ஸே இருக்கக்கூடாதுன்னு நினைப்பார். ரெண்டாவது போடுற ஆர்டிஸ்டுக்கு அந்த படம் நியாயத்தை செய்யணும் அப்படின்னு நினைப்பார். இது ஏதோ எனக்காக போட்டுட்டு அந்த மாதிரி கிடையாது. அவங்களோட முழு திறமை, அவங்களோட வளர்ற அந்த அவங்க வ- அந்த கட்டத்துல எந்த கட்டத்துல அவங்க இருக்காங்க, அதுக்கு இந்த படம் சரியா இருக்குமா அப்படிங்கிறது. So art, that's why all ஆர்டிஸ்ட்லாம் KP sir படத்துல நடிக்கணும்னு து- துடியா இருப்பாங்கல்ல, because he will do justice to them.
உண்ம, உண்ம.
அப்புறம் மூணாவது வந்து பார்க்குற ஜனங்க, ஜனங்களுக்கு இது வந்து அஹ், அவங்க எந்த விதத்துலையும் அவங்கள ஏமாற்றக்கூடாது. இப்போ ஒன்று எதிர்பார்த்து வராங்க, கேபி சார் ஏதோ ஒன்று புதுசாக சொல்லுவாருன்னு, அதுக்கு நான் நியாயமாக அதில் நான் கொடுக்கணும். அவங்க கொடுக்குற டிக்கெட் காசுக்கு நான் கட்டாயம் கரெக்டான விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த மூணு ஒரு ஆனஸ்டி இன் அந்த தொழிலில் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து அவருக்கு. சரி, இதுல ஏதாவது ஒன்று ரெண்டு தப்பா இருக்கலாம், அதெல்லாம் மிஸ்கால்குலேஷன் ஆகலாம், பட் இன்டென்ஷன் ஆல்வேஸ் அப்படி இருந்தது.
இதுதான். இப்ப இன்னைக்கு லோ பட்ஜெட் படங்கள் வந்து பெரிய அளவுல வெற்றி பெறும்போது சிலாகிச்சு பேசுறாங்க இப்ப இண்டஸ்ட்ரியில.
ம். ம். ஆமா.
அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே கேபி சார் அதை பண்ணியிருக்காங்க.
ம். ஆமா.
தொடர்ச்சி முப்பது ஆண்டுகள் தொடர் வெற்றிகள் நடந்திருக்கு அவருக்கு.
ம். ம். ம்.
அது எப்படி சாத்தியப்பட்டதுன்னு ஒரு மகளா கூட இருந்து பார்த்திருக்கீங்களா? ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி நீங்க பிறந்த காலகட்டத்துல தான் உங்க இயக்குனர் ரொம்ப பிரபலமாறாங்க.
ம். ஆமா.
உங்களோட டீன்ஸ்ல இருந்து எல்லா ஏஜ்லயுமே பார்த்திருப்பீங்க அப்பாவோட படங்கள்.
ஆ. ஆமா.
பெரும்பாலும் புதுமுகங்கள் இல்லைன்னா ஒரு ரெண்டு படங்கள் பண்ணவங்களை வச்சுதான் பண்ணியிருக்காங்க.
கரெக்ட். யா, யா.
அது எப்படி சாத்தியப்பட்டது?
அதுக்கு வந்து I think அவரோட ப்ரொடியூசர்ஸ் தான் காரணம் அப்படி சொல்லணும்னா.
<laughs>
ஏன்னா அவர் வந்து மொ- ரொம்ப செலவு வைக்க மாட்டார் இல்ல ஃபர்ஸ்ட். அதனால அது ஒரு ப்ரொடியூசர்ஸ் டைரக்டரா தான் இருந்திருப்பார். ஏன்னா இப்ப எனக்கு தோணுது, அஃப்கோர்ஸ் அவருக்கு அவர் மேல வைக்கிற ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் ரொம்ப ஷூட் பண்ணிடுவார்னு ஃபுட்டேஜ். அப்ப அந்த டைம்ல, இப்ப டிஜிட்டல், அப்ப வந்து ரோல் இல்ல, ஷூட் பண்ணிடுவார்னு.
ரோல்ல இருக்கும்போது
பட் அதை காம்பன்சேட் பண்ற மாதிரி அவர் வந்து ஒன்று சக்சஸ் இருந்திருக்கும். ஏன்னா விதவிதமான சப்ஜெக்ட்ஸ்ல எதுவுமே வந்து ப்ரீவியஸ் படம் மாதிரி இருக்காது. அதனால அந்த ஒரு இது இருக்கும், அந்த கமர்ஷியலி அதனால சக்சஸ் ஆயிடும். இப்போ நிறைய படங்கள் சக்சஸ் ஆயிடும். ஸோ அது அந்த ப்ரொடியூசர்களுக்கு சந்தோஷமா இருக்கும். இன்னொன்று சம்பளங்கள்னு பெருசா அவர் வந்து அஹ், இந்த படம் சக்சஸ் ஆயிட்டா ஓகே இவ்வளோ ஜாஸ்தி, அது சக்சஸ் ஆயிட்டா அப்படி இல்லையேங்க. எல்லாம் அஹ், பார்த்து விரும்பி கொடுத்தாங்கன்னா ஓகே அப்படிதானே இருந்திருக்காரு.
பெருசா டிமாண்ட்லாம் அப்படி எதுவும் பண்ணிட்டு
ஆ டிமாண்ட்ஸே கிடையாது அவரை பொறுத்த வரைக்கும். அவருக்கு ஒர்க்கு கிடைக்கிறதா, சி அதான் that's why that middle class life with simple wants. எங்க அம்மாவும் என்ன டிமாண்ட்ஸ் வச்சாங்க வீட்டில்? ஒண்ணுமே கிடையாதே. என்ன ஒண்ணுமே ஒரு சினிமேட்டிக் லைஃபே கிடையாது எங்களுக்கெல்லாம். ஸோ அதனால என்ன அவருக்கு வந்து நிம்மதி, அவர் வேலையை கரெக்டாக செய்யணும், அது கொடுத்து அதுக்கேற்ற ஊதியம் கொடுத்தா வாங்கிக்கிறோமா, இல்லைன்னா வெயிட் பண்ணி வாங்கிக்கிறோமா, இல்லைன்னா அடுத்த படத்துக்கு போயிடுறோமா. இப்படிதான் ஒரு படம் ஃபெயில் ஆனா கூட அடுத்த படத்தை கிடுகிடுன்னு அவங்களுக்கு பண்ணியிருக்காரு.
ம்.
ஸோ அந்த அதனால அவருக்கு அவர் அவரோட லெவலா அதை வச்சுட்டார். அவருக்கு இந்த ரொம்ப அதிகமா யோசிச்சு காசு போட்டு ஒரு ஃப்ரேம்ல ஃபார் எக்ஸாம்பிள் இருபது பேர் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு நூறு பேர் அங்க இருந்தாதான்னாலே அவருக்கு he gets nervous. அது தேவையில்லை. ஏன்னா அந்த இருபது பேரை வச்சுட்டு க்ளோஸ்அப்ல நான் அந்த அந்த இம்பேக்டை அதே இம்பேக்டை நான் கொண்டு வரேன், I don't need. So அந்த மாதிரி he would be a producer's director. So அவருக்கு வந்து இந்த அனாவசியமா காசு செலவழிக்கிறது பிடிக்காது. Not that அவர் கஞ்சத்தனம் கிடையாது, அவர் அந்த மணியை மதிச்சதுனால அவர் எதுக்கு தேவையில்லாத ஃப்ரேமுக்கு தேவையில்லாத எதுவும் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறது. இப்ப இந்த ரூமை ஷூட் பண்ணோம்னா இந்த ஃப்ரேமுக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் வேணும். You don't need the whole thing.
Correct.
அடுத்த ஃப்ரேமுக்கு அங்க ஷிஃப்ட் பண்ணும்போது அங்க என்ன தேவையோ அதை மட்டும் கொண்டு வைங்க. அதனால அது அழுத்தம் திருத்தமா அதுதான் அவ்வளவுதான் அப்படின்னு.
ஆனா அது த- கவிதாலயா தயாரிக்கும் போது அதை பார்த்ததே கிடையாது. ஆனா அது அதுதான் வியப்பா இருக்கும். அவரோட படங்கள் லோ பட்ஜெட் படங்களா இருக்கும் சார் பண்ண டைரக்ட் பண்ணது.
ம் ம்
ஆனா தயாரிச்ச படங்கள் எல்லாமே இப்ப அண்ணாமலை, முத்து, சாமி எல்லாமே எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஒரு கமர்ஷியல் படங்கள் செலவு.
சி அதெல்லாம் கூட நாங்க ரொம்ப ஓவராலாம் செலவழிச்சு பண்ணலங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன். என்ன ரஜினி சாரோட மார்க்கெட்டுக்கு என்ன செலவழிக்கணுமோ அது. அவரு அண்ணாமலை எடுத்தபோது சரி, முத்துவுல அவருக்கு என்ன மார்க்கெட்டோ அது. அப்படிதானே நாங்க பண்ணியிருக்கோம். எதுவுமே வந்து மார்க்கெட்டுக்கு மீறி இவ்வளோ இது பண்ணோம் அப்படிங்கிறது கிடையாது. அந்த சப்ஜெக்ட்டுக்கு என்ன தேவையோ அதுதான்.
ம், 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 ம்.
என்ன ஒரே ஒரு இது ஆர்டிஸ்ட்டை போட்டோம். இப்போ முதல்ல ரஜினி சாரும் கமல் சாரும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு vijay சார் ஒன்று படம் பண்ணார் எங்களுக்கு, விக்ரம் பண்ணாரு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியான செலவு. இப்போ ஐயால சரத்குமார் பண்ணாரு, அது ஒரு கிராமத்து சப்ஜெக்ட், ரெண்டு ரோலு, அதில் கூட்டம் வேணும் அப்படிங்கும்போது நம்ம கூட்டத்தை போடுறோம்.
கரெக்ட்.
இப்போ முத்துலேயே ஒரு இது எப்படி ரஜினி சாரே எப்படி இந்த கவிதாலயா கல்ச்சருக்குள்ளனா ஒரு பர்டிகுலர் சீன்ல வந்து எல்லாருக்குமே பர்த்டேன்னு சொல்லிட்டு இது கொடுக்கும்போது ஒரு கிட்டத்தட்ட எண்பது எண்ணூறு பேர் எண்பதாயிரம் பேர் ஏதோ சம்திங் இதுல வரணும், க்ரௌடு வந்து வாங்கிட்டு போனோம்.
ஆமா, கரெக்ட்.
அவரே வந்து இந்த தேனப்பன் கிட்ட இது எல்லாம் கரெக்டா அவங்க வந்தாங்களா எண்ணிட்டு அப்புறம் பேமெண்ட் பண்ணி ஜூனியர் ஆர்டிஸ்ட். ஸோ பாருங்க அந்த மாதிரி.
<laughs>
ஸோ இல்லை அது வந்து நம்ம இன்னைக்கு வந்து ரொம்ப ஃப்ரீயா எல்லாரும் காசுன்னா கொட்டலாங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அவர் கொட்டினாதான் ப்ரொடியூசர்னு. அப்படி கிடையாதுங்க. அந்த பணத்துக்கு ஒரு மரியாதை நம்ம காட்டணும். அப்பதான் அது நம்ம கிட்டேயே இருக்கும்ல. அந்த செல்வம்ங்கிறது நம்ம மரியாதை கா காட்டினாதான் இருக்கும். அதை அலட்சியமா பார்த்தோம்னா அது வர்றதும் தெரியாது, போறதும் தெரியாது.
ம்.
ஸோ அது எங்க கொடுக்கணுமோ அங்க கொடுக்கணும். அதனால அந்த டிசிப்ளின் எல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். அது எங்க ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாத்துலேயுமே சொல்றேன். அனாவசியமா கிடையாது, சும் தேவைக்கேற்ப.
தேவைக்கேற்ப. <laughs> ஆ, கரெக்ட்.
சும்மா ஈகோ பூஸ்ட் பண்றதுக்கும் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஸோ பணத்தை மதிக்கிற மதிக்கிற ஒரு குரூப்பா தான் நாங்க.
நீர்க்குமிழி, நாணல் எடுத்துக்கிட்டா ஒரு வழக்கமான அந்த காலகட்டத்துல வந்த படங்கள்ல இப்ப ஒரு கதாநாயகி, கதாநாயகன் சம்பந்தம் அந்த மாதிரி படங்கள் நிறைய இருந்துச்சு.
ம்
ஜெமினி சார் வச்சு பண்ண படங்கள்லாம் ஃபேமிலி டிராமா, பாமா விஷயம்லாம் இருந்துச்சு. அரங்கேற்றம் ஒரு புரட்சிகரமான படம்.
ம்
அதுதான் எனக்கு தெரிஞ்சு முதல் முதல்ல அப்படி ஒரு ஒரு பெ- பெண் கதாபாத்திரத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட படம் அது.
ஆமா.
அந்த மாற்றம் எப்படி நடந்தது அரங்கேற்றம்ல இருந்து அவருக்கு?
அதாவது வெள்ளி விழாங்கிற படம் எழுபத்தி ரெண்டுல அப்போ அவருக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வருது. நான் தொடர்ச்சியா ஆர்டிஸ்ட் வச்சுட்டு பண்ணி மூணு ஷிஃப்ட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு ஒரு இடைவிடாத உழைப்பு, சிகரெட், இது ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது.
சொல்லியிருக்கீங்களா என்னைக்காவது அப்பா விடுங்கன்னு சொல்லிட்டு?
அப்ப தெரியாதுங்க எனக்கு. அப்ப தெரியவே தெரியாது. சின்ன பொண்ணா எனக்கு. அதான் சொல்றேனே, அவர் எப்படிதான் அப்படி இருந்தாருன்னு தெரியல.
<laughs> வீட்டுக்கு தெரியாமலே.
தெரியாமலே இருந்தது, விட்டாச்சு அப்புறம்.
<laughs>
ஸோ அப்போ வந்து அந்த எழுபத்தி ரெண்டு போது டாக்டர் சொல்லியிருக்காரு அப்பதான், இந்த மாதிரி நீங்க மறுபடியும் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை வேணும்னா நீங்க you have to quit smoking. So அன்னைக்கு அந்த லேடி வெல்லிங்டன் ஹாஸ்பிட்டலில் அந்த டாக்டருக்கு முன்னாடி முடிவு பண்ணிட்டார், ஓகே நான் இனிமேல் தொடமாட்டேன் அதன்ட்டு. அதுக்கப்புறம் he has been அந்த ரெஸ்ட், ஒரு ஆறு மாதம் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டாங்க டாக்டர்ஸ்.
வேற ஒன்றும் பண்ணக்கூடாதுன்ட்டு. அப்போ he is been thinking a lot. சரி, இப்போ எனக்கு இது ஒரு மறுவாழ்வு கிடச்சிருக்கு, ஸோ இதை வச்சு இது எதுக்காக எனக்கு இந்த மறுவாழ்வு, ஸோ நான் என்ன மாதிரி இது வரைக்கும் நான் என்ன மாதிரி படங்கள் பண்ணினேன், என்ன என்ன பண்ணணும் நான் இனிமே, ஸோ இப்படி இந்த மாதிரி படங்கள் பண்ணியிருக்கேன், ஃப்யூச்சருக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது அவர் ரொம்ப சீரியஸாக திங்க் பண்ணியிருக்கார். ஸோ இது ஏன்னா அந்த திருப்பி அவருக்கு ஒரு லைஃப் கிடச்சிருக்குங்கிறத அவர் he took it very seriously. So ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக சாதிக்க தான் எனக்கு இந்த இது வாய்ப்பு கடவுள் கொடுத்துருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இனிமேல் நம்ம எடுக்கிற படங்களில் சமூக கருத்துக்கள் இருக்கணும் கட்டாயம். ஸோ இது வரைக்கும் ஒரு குடும்ப படங்கள் அதெல்லாம் பண்ணியிருந்தார். ஒரு புன்னகைங்கிற ஒரு படத்தில், அது ஜஸ்ட் இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படத்தில் எப்படி வந்து சத்தியம்தான் பேசுவேன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் எப்படி வாழ்க்கையில் ரொம்ப நொந்து போய் கடைசியில் அவன் ஜெயிச்சிருவான், ஆனால் வாழ்க்கையில் தோத்துருவாருங்கிற மாதிரி. ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு படம் எடுத்துரு. ஸோ அது வந்து ஆனால் சொன்ன சொன்ன விஷயம் வந்து மக்களுக்கு கம்யூனிகேட் ஆகலை, ஏன்னா கொஞ்சம் சோகம் ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ அதனால அணுகுமுறையை மாற்றிக்கலாம், ஆனால் சமூக கருத்து சொல்லாத இனிமேல் படம் எடுக்கக்கூடாதுன்னு அனந்த் சாரும் அவரும் சேர்ந்து முடிவு பண்ணி தான் அடு அதுக்கு அடுத்ததுலேருந்து இந்த மாதிரி ஒரு அரங்கேற்றம்னு எடுத்து அதுக்கப்புறம் வரிசையாக நிறையா படங்கள்.
அரங்கேற்றம்ல இருந்து வந்தது. நிறைய படங்கள் இருக்கு.
அந்த பீரியட் கோல்டன் பீரியட் அவருக்கு செவன்டிஸ்.
இந்த செவன்டி செவன்டி த்ரீல இருந்து அது இல்லையா?
ஆமாம் ஆமாம், ஒன்னொன்னும் அப்படியே ஒரு வித்தியாசமா இருக்கும், அப்படியே அனல் பறக்கும் படங்கள்.
அது நிச்சயமா இது ஏகப்பட்ட விமர்சனங்கள் வெளியே, மக்கள் ரொம்ப பரபரப்பா பேசினது எல்லா படத்தையுமே.
<laughs> ஆமா ஆமா.
இப்ப வசனங்கள், குறிப்பா அப்பாவோட வசனங்கள் ரொம்ப நீங்க சொன்ன தீப்பொறி மாதிரி இருக்கும் எல்லா வசனங்களுமே.
ஆ ஆமா
இப்ப அரங்கேற்றம் படமே எடுத்துக்கிட்டா அதுல ஒரு வசனம் இருக்கும்.
ஆமா
இவங்க விலை மாது ஆனதுக்கு அப்புறம் ஒரு வர ஒரு ஒருத்தர், இவங்களும் பிராமண சமூகம், அவங்களும் பிராமண சமூகம்.
ஆமா. ம் ம் ம்.
அவர் இவங்களை பார்த்து கேட்பாங்க, ஒரு பிராமண பெண்ணா இருந்துட்டு விலை மாதுவா இந்த மாதிரி தொழில் பண்றியா, உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வர்ற கஸ்டமர் கோபத்துல அவங்கள அடிப்பாங்க. அதுக்கு அவரும் பிராமணர் அப்படின்றத தெரியப்படுத்தி உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் திருப்பி அடிப்பாங்க. இப்படி புரட்சிகரமான வசனங்களையும் காட்சிகளையும் அவர் கையாண்ட துணிச்சலை பத்தி சொல்லுங்க. பவர் வந்தது
பேசிக்கலி அவர் ரைட்டர் தான். எழுதி எழுதி திருத்தி திருத்தி அது அதாவது செதுக்கிறது சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவருக்கு ரைட்டிங், அதுவும் இங்கிலீஷில் திங்க் பண்ணி தமிழில் எழுதுறது யூஸ்வலாக அவரோட ஒரு பாணி. ஸோ அது he loved writing. அதனால் முதல்ல ஆரம்ப கட்டத்து படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரமாட்டிக்காக இருக்கும், ஏன்னா நாடகத்துலேருந்து வந்த படங்களாக இருக்கும். ஸோ செட்டில் அப்படியே எடுத்து அந்தந்த ஒவ்வொரு சீனும் அப்படியே எதிர்நீச்சல், பாமா விஜயம் வந்து அஃப்கோர்ஸ் ப படமாக தான் வந்தது. முதல்ல ஆரம்ப கட்டங்கள் படம் பார்த்தீங்கன்னா ட்ரா நீர்க்குமிழி, நாணல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ராமாவாக இருக்கும்.
நாணல், மேஜர் சந்திரகாந்த் நடிச்சிருந்தாங்க.
அதுக்கு மேஜர் சந்திரகாந்த் எல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எழுபதுல வந்த படங்கள்லாம் டயலாக்ஸ் அப்படியே இருக்கும். அதாவது அப்படியே ஒரு நாலஞ்சு பேஜ் தான் இருக்கும். அபூர்வராங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டயலாக்லாம் ஒரு மொத்தமே நாலஞ்சு பேஜ் கேரக்டர்ஸ் பேசுறது எல்லாம். நிழல் நிஜமாகிறது பார்த்தீங்கன்னா டயலாக் மெயின் ஸ்டேயாக இருக்கும். ஸோ அது he use to அது தீப்பொறின்னு சொன்னோம் சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி தான் அந்த. அண்ட் அது இன்னி வரைக்கும் அந்த இது ஞாபகம் இருக்கு. அதுதான் இப்ப நீங்க சொல்ற அந்த டயலாக்ஸ் எல்லாம் இன்னி வரைக்கும் ஞா- ஞாபகம் இருக்கு. ஒரு தப்பு தாளங்கள், ஆ, அந்த அந்த டயலாக்ஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அஹ் அப்ப டெரரா இருக்குங்க.
தப்பு தாளங்கள்.
இதுக்கு வந்து ஏதோ கான்ட்ரவர்சி வந்துருமோன்னு பயமா இருக்கும். எல்வி பிரசாத் அவர்கள் கூட சொல்லியிருக்காரு, ஆஹ் தப்பு தாளங்கள் ப படம் பார்த்துட்டு ரிவ்யூ காமிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு Balachander your name is controversy அப்படின்னு.
<laughs>
அதுக்கு வந்து இவர் சொன்னாராம், ஏன் பிரசாத்ஜி வந்து Balachander conviction, your name is conviction ஏன் சொல்லக்கூடாதா நீங்க அப்படின்ட்டு. ஒவ்வொரு எழுத்துமே வந்து அது மீனிங் இருக்கணும், ஒவ்வொரு சொல்லுலையும் ஒரு மீனிங் இருக்கணும், அனாவசிய வார்த்தைகள் போடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கிளியரா இருப்பார். இல்லைன்னா அவளூர் வசனம்லாம் இன்னைக்கும் சொல்றாங்களே, அந்த அதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க.
ஃபட்டாஃபட் வந்துட்டு <laughs> அவங்களுக்கு பேராவே ஆயிடுச்சு அது.
ஃபட்டாஃபட்டு, ஆ ஆமா, அது அச்சா அப்படிம்பா இருக்கோடுகள்ல ஜெயந்தி.
ஆமா.
ஒரே ஒரு வார்த்தையில சொல்லு, சொல்லதான் நினைக்கிறேன்ல ச- சுப்பையா அவர் சொல்வார், நான் மூணு வார்த்தை சொல்லிக்கிறேனே, மூணு பொன்பாக்க வந்த இடத்துல மூணு வார்த்தை சொல்லிக்கிறேனே, ப்ளீஸ் கெட் அவுட் அப்படிம்பாரு. அத சரி இ- இவங்க நினைப்பாங்க வேற ஏதோ சொல்ல போறார் போல இருக்குன்னா.
<laughs>
அந்த மாதிரி அவர் வார்த்தைகள், அதுல பிளே ஆஃப் வேர்ட்ஸ், அதுலலாம் வானமே இல்லையில, அதுலலாம் ஜஸ்ட் இந்த பிளே ஆஃப் வேர்ட்ஸ்ல he used to like writing very much.
இப்ப நீங்க இடையில சொன்னீங்க, எல்வி பிரசாத் சார் வந்து கான்ட்ரவர்சி அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு சொன்னீங்க இல்லையா?
ம் ம்
அவருடைய இதுலயே கமெண்ட்லயே வந்துட்டு. இந்த மாதிரி விமர்சனங்கள் வரும்போது சார் எப்படி எதிர்கொண்டாங்க அதை?
விமர்சனம் வந்து ஒரு கொஞ்சம் அஃபெக்ட் தான் பண்ணும் பண்ணும். பட் அதுக்கு என்னன்னா ஒரு அது ஒரு மருந்து வச்சுட்டு இருப்பாரு கொஞ்ச நேரத்துக்கு. இப்ப இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகுது, அஹ் ஏதோ விமர்சனம் வந்தா ஒரு வாரம் ஒரு பாதிப்பு இருக்குமா?
இல்ல எதிர்ப்புகள் வந்திருக்கு அந்த மாதிரி இப்ப இந்த மாதிரி படங்கள்.
ஆ ஐயோ நிறையா அதெல்லாம் எதிர்ப்பு தான்.
ஆ, அதை எப்படி ஃபேஸ் பண்ணிருக்காரு?
அதான் தான் சொல்றேன், அது எதிர்ப்பு எல்லாம் விமர்சனம் எல்லாம் விமர்சனத்துல தானே எதிர்ப்பு வருது.
எல்லாமே.
ஸோ தனி கோபம் வரும், கோபம் வந்துடும்.
இல்ல தனிப்பட்ட முறையில கேக்குறது.
அப்புறம் அது ஒரு வாரம் இருக்கும், அதுக்கப்புறம் அடுத்த வேலையில மூழ்கிடுவாரா, ஸோ அது போயிடும்.
ஓகே.
அப்படிதான் அது. அந்த மருந்துக்கு வந்து ஒர்க் தான்.
சாதகமா வர விமர்சனங்கள் இருக்கு, பாதகமா வர விம- ரெண்டு இருக்கு.
ஆ- ஆமா ஆமா.
இது ரெண்டுத்தையும் எப்படி ஹேண்டில் பண்ணுவாரு?
ஆஹ் சாதக விமர்சனத்தை பத்தி நம்ம அதை பத்தி திருப்பி பேசிட்டே இருக்க மாட்டாரு. அந்த காலத்துலங்க விமர்சனங்கள் ஜென்யூனா இருக்கும். ஸோ ப பத்திரிகை விமர்சனங்கள் தான் அன்னைக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் ஒரு வடிகால் மாதிரி. ஒரு படம் ரிலீஸ் ஆனா அதோட விமர்சனத்தை படிக்கிறது மாதிரி ஒரு சந்தோஷம் கிடையவே கிடையாது. அதுவும் அந்த படம் பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க, அஹ் ரொம்ப அற்புதமா இருக்கும், அந்த உண்மையா இருக்கும். அதனால அது நாங்க ஒரு அப்பா படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா நாங்க வேண்டிக்கிறதே வந்து விமர்சனங்கள்லாம் கரெக்டா இருக்கணும். நான் he also used to have lot of respect for பத்திரிகைகள். ஸோ அந்த பத்திரிகை விமர்சனங்களை அவரும் எதிர்பார்ப்பார். ஸோ அது அதுல ஏதாவது தப்பா வந்துட்டுனா அவருக்கு கோபம் வந்துடும். அப்ப அதுக்கு பதில் போடுறது அது மாதிரிலாம். இவர் கூட ஒரு துக்ளக்ல கூட சோ வந்து அவரு விமர்சனம் எழுதுவார், அதுக்கு நெக்ஸ்ட் வீக் பதில் ப- கொடுப்பாங்க அந்த டைரக்டர்.
ம்.
ஸோ அந்த மாதிரிலாம் ஃபைட் பண்ணுவார்.
இது ஏன் உங்களுக்கு புதுசா முன்று முடிச்சுக்கப்புறம் இதுல ஒண்ணுமே புதுசா இல்லைன்னு எழுதிட்டார். ஸோ அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த படத்துல இது புதுசா இல்லையா, அது புதுசா இல்லையா, இப்படியெல்லாம் இருந்தார். அப்புறம் அப்புறம் நான் நினைக்கிறேன் அவருக்கு வந்து விமர்சனங்கள்லாம் ஓகே, எல்லாருமே விமர்சனங்கள் சொல்றது அவங்களோட உரிமை. அதுக்கப்புறம் அவர் அது ஓரளவு அது அவர் சமணமா எடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
குறைச்சிக்கிட்டாங்க. ஆ.
ம்.
கேபி சாரோட லைஃப்ல நீங்க ஒரு சிறந்த மகளா இல்ல சிறந்த தோழியா?
I think நான் ஒரு சிறந்த மகளா இருந்திருக்கலாம். எங்க அம்மாவே சொல்லுவாங்க, நீ எப்பவுமே அப்பா பொண்ணுதான், அப்பா எது பண்ணாலும் நீ கரெக்டுன்னு சொல்லிவிடுவ, என்னதான் நீ தப்பு சொல்லுவ.
அப்பா பொண்ணு.
ஸோ அந்த மாதிரி தான் இருந்திருக்கேன். இன்னும் ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து என் கல்யாணம் போகும்போது மட்டும் அவர் சொன்னார், நீ அங்க வந்து ஒரு முக்கியமான புள்ளியா புகுந்த வீட்டுல இருக்கணும். ஸோ அது வந்து ஒரு சி-, அதாவது நான் போய் எல்லாரையும் எல்லாருக்கும் வேணுங்கிற ஆளா இருக்கணும் அப்படின்னு சொன்னதோட அர்த்தம் எனக்கு எவ்வளோ அவ்வளோ தூரம் புரிஞ்சுதான்னு தெரியல. பட் அது த்ரூ அவுட் நான் அப்படிதான் இருக்கணும்னு நினைச்சு நான் இருக்கேன்.
அது ஒரு பெரிய ஒரு அட்வைஸா நீங்க பாக்குறீங்களா?
ஆமா. ஸோ அதனால அவர் அது நான் ஒரு கரெக்டான மகள்னு தான் அவர் நினைப்பார்.
சிறப்பு. உங்க வீட்ல மூன்று பிள்ளைகள்.
ஆமா.
நீங்க, Bala Kailasam sir and Prasanna sir.
Prasanna.
நீங்க தான் மூத்தவர் இல்லையா?
ஆமா.
ஒரே மகளா இருக்கிறது எப்படி இருந்தது குடும்பத்துல?
அது ஒரே மகளா இருக்கிறது ஒரு வரம். எல்லாருமே சொல்லுவாங்க இது ஒரே மகன் அதனால ரொம்ப செல்லம் அப்படின்னு. அந்த செல்லத்தை நான் மிஸ்யூஸ் பண்ணாதனால இன்னுமே செல்லம். அதுக்கப்புறம் என்னோட நான் இப்ப பிறந்ததுக்கு அப்புறம் தான் அப்பாவுக்கு பட பட படன்னு அந்த கெரியர்ல ஒரு குரோத் தெரிஞ்சுது.
நீங்க வந்து அப்பாவுக்கு ஒரு நிழலாவே வந்து இருந்திருக்கீங்க ஃபிலிம் ப்ரொடக்ஷன்ஸ்ல.
ம். ஓகே.
ஆனா உங்களோட இருபதுகள்லயே நீங்க ஃபிலிம் ப்ரொடக்ஷன்ஸ்குள்ள வந்துட்டீங்க இல்லையா?
ம்.
ஆக்டிவ் ஆயிட்டீங்கன்னு சொல்லலாமா உங்களோட இருபது வயசுகள்லயே?
லேட் டுவெண்ட்டீஸ்ல வந்தேன்.
டுவெண்ட்டி லேட் டுவெண்ட்டிஸ்ல.
லேட் டுவெண்ட்டீஸ்ல வந்தேன். அப்ப வந்து ஒரு கவிதாலயா அப்பதான் ஆரம்பிக்கிறது. என்ன திருமணமான அப்புறம் தான் இந்த முடிவுகள் எல்லாம். அப்ப வந்து நடராஜன் சார் இருந்தார், பிரமிட் நடராஜன்.
ஆமா.
அவர் தான் மெயின் பர்சன், அவர் தான் தூணா இருந்தார் அதுக்கு. So I was mostly an observer. ஏன்னா என்ன அந்த பாலிடிக்ஸ்லாம் எனக்கு தெரியும். நான் புதுசாக கேபி சார் குடும்பத்திலேருந்து அதை உள்ள வந்துட்டு எ- எவ்வளவு தூரம் நம்ம மற்றவங்களை அதிகாரம் செய்ய முடியும், அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன் நான். அது என்னமோ தெரியல, அப்போவே எனக்கு அந்த மெச்சூரிட்டி இருந்தது that I have to be very very careful. அப்பாவோட relationships with all the people, அதுக்கு வந்து நான் வந்து இடைஞ்சல் பண்ணக்கூடாது. நான் என்னோட க கண்ணோட்டத்தை அதில் கொடுத்து அப்பாவுக்கு நான் கெட்ட பேர் வாங்கி தரக்கூடாது. ஸோ அது வந்து சைலண்டாக பேசிவ்னு வச்சுக்கோங்களேன், ஆக்டிவாக இல்லாமல் ஒரு மாதிரி பேசிவாக சேஃப் ப்ளே பண்ணி
ஓகே. ஆனா உங்களுக்கு அந்த ஆசை இருந்துச்சா சினிமாக்குள்ள வரணும்?
சினிமாக்குள்ளே வரணும்னா எனக்கு கொஞ்சம் ரைட்டிங்கில் எனக்கு ஆசை உண்டு. அவர்கிட்ட நான் ட்ரைனிங் பண்ணியிருந்தேன்னா நான் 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 வந்திருக்கலாம். அப்பாவுக்கும் அந்த ஆசை இருந்தது. பட் சம்ஹவ் சோ பிஸி, அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைகளை உருவாக்குறதுக்கான டைம் எல்லாம் இல்லை.
அவர் எவ்வளவு படங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த காலகட்டத்துல இல்லையா?
ஆமா, ரொம்ப பிஸியா இருந்தாரா. ஸோ அவருக்கு உண்டான கமிட்மெண்ட்ஸையே அவருக்கு அதுக்கே டைம் இருக்காது.
உண்மை.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது எங்களை வந்து உருவாக்குறது இப்படி நாங்களா உருவானா சரின்னு. ஸோ அதுல நான் கொஞ்சம் நிர்வாகத்துல வந்துட்டதுனால எனக்கு அது ஃபாலோ பண்ண முடியல.
ஆனா அந்த ஆசை இருந்தது. அப்ப சொன்னீங்க, அதை அப்படிதான் நீங்க அப்சர்வரா உள்ள வந்து தான் நீங்க ஆக்டிவா ஆகுறீங்க நீங்க.
ஆமா, ஆமா. ஒரு கட்டத்துல நான் தான் உட்காரணும் அப்படிங்கும் பொழுது then I took it up.
I think அண்ணாமலைக்கு அப்புறம் அந்த காலகட்டம் இல்லையா?
ஸோ டூயட்க்கு அப்புறமா.
இது ஒரு டூவெட்டுக்கு அப்புறம் டூவெட்டுக்கு அப்புறம் ஆ முத்துலேருந்துன்னு சொல்லலாம்.
ஸோ முத்துல இருந்து சொல்லலாம் ஆக்சுவலா. அ- அப்பா வந்து சினிமா துறைக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய உத்தியோகங்கள் பார்த்திருக்காங்க.
ம்.
ஸோ அந்த உத்தியோகங்கள் பார்த்ததுல அவருக்கு அவருடைய பர்சனல் லைஃப்லயும் சரி, சினிமா துறையிலும் என்னென்ன மாதிரி மாற்றங்களை கொடுத்துருக்கு?
ம். ஆமா. முத்துப்பேட்டைங்கிற சின்ன கிராமத்துல டீச்சரா இருந்தார். அதாவது ஈவன் பிஃபோர் கிராஜுவேட்ஸா இல்லாத போதே ஒரு டீச்சர் பொசிஷன் மாதிரி அந்த க டைம்ல இருந்திருக்கு ஸ்கூல்ஸ்ல.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் ஏஜிஎஸ் ஆஃபீஸ்ல அவர் ஒரு upper division clerk. So accounts பார்க்கறது சொல்லும். ஏன்னா அப்பதானே அவருக்கு இந்த மத்த டிராமா சிநேகங்கள் எல்லாம் வந்து அவர் டிராமாலாம் போட ஆரம்பிச்சாரு.
ம், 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 ம்.
அதாவது வெளியில பப்ளிக்கு தெரியற லெவலுக்கு.
வெளிய வெளிய.
இப்ப இவர் டிராமா போட்டாருங்கிறதுனால அங்க யாரும் இவரை வந்து நோ வேலையை ஒழுங்கா செய்யலன்னு சொல்லி, ஏ வேலை ஒழுங்கா செஞ்சாரு. ஆனா இந்த டிராமானால அவருக்கு ஒரு பாப்புலாரிட்டியை கொடுத்தாங்க. ஆனா அவர் அவர் அவ்வளவு இன்டெலிஜென்ட் அப்படின்னு இன்டெலிஜென்ஸ் வெளியில வர்றதுக்கு அந்த டிராமா கிரியேட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப ஹெல்ப் ஆச்சு. அதுக்கப்புறமே வந்து அவருக்கு சினிமா வாய்ப்பு வந்தது. ஸோ அதை விட்டுட்டு வந்துட்டாரு.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.